3 மாத அக்ரிமெண்ட்டில் எம்ஜிஆர் படத்தில் ஒப்பந்தமான சந்திரபாபு. ஆனால் நடந்தது என்ன தெரியுமா? 1947ஆம் ஆண்டு சினிமாவிற்குள் நுழைகிறார் சந்திரபாபு. ஆரம்பத்தில் சிறு சிறு கதாபாத்திரங்கள் நடித்து வந்தவர் வாழப்பிறந்தவன் என்ற படத்தின் மூலம் நகைச்சுவை நடிகராக அறிமுகமாகிறார். TR Ramanna இயக்கத்தில் அந்த படத்தில் அவருடைய நகைச்சுவை அனைவரையும் ரசிக்கும்படியாக அமைந்தது. அந்த படத்திற்கு பிறகு மீண்டும் TR Ramanna பானுமதியை வைத்து மணமகன் தேவை என்ற படத்தை எடுப்பதாக இருந்தார். அதில் ஹீரோ யார் என்பது உறுதி செய்யாமல் இருந்தது. ஆனால் வாழப்பிறந்தவன் படத்திற்கு பிறகு மணமகன் தேவை படத்தில் சந்திரபாபு TR Ramanna ஒப்பந்தம் செய்கிறார். இது சம்பந்தமான அறிவிப்பை பத்திரிகைகளில் வெளியிடுகிறார். அதில் நகைச்சுவை கதாபாத்திரத்தில் சந்திரபாபு முக்கியமான ரோலில் நடிப்பதாகவும் கதாநாயகியாக பானுமதி நடிப்பதாகவும் ஹீரோ தேவை என்ற வகையில் விளம்பரம் போஸ்டராக பத்திரிகையாளர் வெளியிடுகிறார் TR Ramanna. வாழப்பிறந்தவன் படத்தில் சந்திரபாபுவின் நடிப்பு அனைவராலும் பாராட்டப்பட்ட அனைவரும் தெரிந்த ஒரு நடிகராக மாறுகிறார். அதனால் விளம்பர பத்திரிகை பார்த்ததும் சந்திரபாபு வீட்டிற்கு பல நடிகர்கள் படையெடுத்து வருகின்றனர். அசோகன், மனோகர், ஜெமினி கணேசன் என அடுத்தடுத்த நடிகர்கள் சந்திரபாபுவை தேடி வருகின்றனர். ஏனெனில் மணமகன் தேவை படத்திற்கு தன்னை ஹீரோவாக சிபாரிசு செய்ய வேண்டும் என்பதற்காக சந்திரபாபுவை தேடி வந்தனர். ஆனால் கடைசியில் அந்த படத்தில் சிவாஜி கணேசன் ஹீரோவாக நடித்தார். அந்த படத்தில் அமைந்த பம்பரக்கண்ணாலே காதல் சங்கதி சொன்னாலே என்ற பாடல் மிகப்பெரிய அளவில் ஹிட்டானது. அந்த ஒரு பாடலால் சந்திரபாபுவின் வாழ்க்கையை மாறிப்போனது. காசு பணம் என கொட்ட அவருடைய வாழ்க்கை ஏகபோக வாழ்க்கையாக மாறியது. அந்த நிலையில் தான் சேலம் மாடர்ன் தியேட்டர் நிறுவனத்தில் சந்திரபாபுவுக்கு தொலைபேசி அழைப்பு வர, நாங்கள் எடுக்கும் அந்த படத்திற்கு உங்களை தான் ஒப்பந்தம் செய்ய போகிறோம், 15,000 ரூபாய் அட்வான்ஸ் தரப்போகிறோம், அக்ரிமெண்ட்டில் கையெழுத்திட வேண்டும், அதோடு ட்ரெயின் டிக்கெட் அனுப்பி விடுகிறோம், நாளை சேலத்திற்கு ட்ரெயினில் வந்து சேரும்படி கேட்டுக்கொள்கிறோம் என அந்த அழைப்பு வர சந்திரபாபுக்கு ஒரே சந்தோஷம். அதுவரை 15,000 ரூபாய் அவர் பார்த்ததே இல்லை. அவ்வளோ பெரிய தொகை. அதோடு இந்த படத்திற்கு 3 மாதம் சேலத்திலே தங்கம் ஒரு படி மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனத்திலிருந்து சொல்ல அதற்கு சம்மதம் தெரிவித்தார் சந்திரபாபு. அது எம்ஜிஆர் நடித்த அலிபாபா 40 திரைப்படத்திற்காக அந்த படத்தில் எம்ஜிஆர் தான் சந்திரபாபுவை போட வேண்டும் என சொல்லியிருக்கிறார். ஆனால் துரதிருஷ்டவசமாக சந்திரபாபுவின் சகோதரி கிணற்றில் விழுந்து இறந்துவிட இந்த படத்தை கேன்சல் செய்கிறார் சந்திரபாபு. ஆனால் மாடர்ன் தியேட்டர் அதிபதி எம்ஜிஆர் பானுமதி என அடுத்து சந்திரபாபுவிடம் நாங்கள் வெயிட் பண்ணுறோம் என சொல்லியும் ஒரு மாத காலம் என்னாலும் எங்கேயும் வர முடியாது, எனக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் எல்லாம் நிறையா இருக்கின்றது, அதனால் இந்த படத்தை நான் கேன்சல் செய்கிறேன் என சொல்லிவிட்டார். இல்லை என்றால் அந்த படத்தில் சந்திரபாபு நடித்து மேலும் அந்த படம் மிகப்பெரிய புகழையும் உச்சத்தையும் அடைந்திருக்கும் என இந்த தகவலை சந்திரபாபுவின் தம்பி ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். ஒரு மனுஷனுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அது வந்து இழக்கிறது வந்து ஒரு பெரிய பெரிய விஷயந்தாங்க. பாருங்களேன், துரதிருஷ்டவசமாக வந்து அவங்களோட தங்கச்சி வந்து கிணத்துல விழுந்து இறந்து அதனால் வந்து இவருக்கு ஒரு பெரிய வாய்ப்பு மிஸ் ஆகுது. பட் ஆனால் இப்பயும் நம்ம மனசில் வந்து சந்திரபாபு சார் வந்து எப்பயுமே இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கணுமா, இந்த சேனலுக்கு வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. Thank you.